உலகத்தை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியல. இங்க வாழ வரவங்க எல்லாமே கெட்டவங்க தான். மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறினாதான் நம்மளால வாழ முடியும். என்ன சொல்ற? வாய் திறந்து சொல்லு.
என்ன பேசுற? பார்த்து பேசு, முத்து உதிர்ந்துட போகுதுன்னு சொல்லுவாங்க. பேசுறதுக்கு முன்னாடி 4 தடவை யோசிச்சுட்டு பேசணும். நாக்குல நரம்போட நல்லபடியா பேசணும். நாக்குல நரம்பு இல்லாம அசிங்கமா பேசினா வார்த்தையே தப்பாயிடும். இது எல்லாத்துக்கும் பொதுவானது. பேசும்போது யார்கிட்டயும் எல்லை மீறி எப்பவும் பேசக்கூடாது. அப்படி எல்லை மீறி பேசிட்டா அந்த வார்த்தைகளை திரும்ப வாங்கவே முடியாது. நீ என்னன்னா இந்த உலகம் கெட்டு போயிருக்குன்னு சொல்ற. உலகம் கெட்டு போகல, உலகத்துல இருக்க சில பேர் தான் வாயால கெட்டு போயிருக்காங்க. மத்தவங்க எல்லாம் கெட்டவங்கன்னு சொல்ற ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நாம எப்படிப்பட்ட ஆளு, எவ்வளவு மோசமான ஆளுன்னு ஒரு தடவையாவது ரியலைஸ் பண்ணி பாத்திருக்கியா? அதுவும் இல்ல. எல்லாரும் முகத்துக்கு முகமூடி போட்டு தான் வாழ்றாங்க. எல்லாரும் கெட்டவங்க தான். ஒரு தடவையாவது முகமூடிய கழட்டிட்டு அவங்க உண்மையான முகத்தை மத்தவங்களுக்கு காட்டுவாங்களா? இல்ல. இதெல்லாம் தெரிஞ்சும் முகமூடி போட்டு சுத்திட்டு இருக்க மத்தவங்களுக்காக நான் ஏன் மாறணும்? வாழ்றதுக்கு இவ்ளோ பேசினா போதும்ல ஹர்ஷித்?